Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான cleaning tips and kitchen tips தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் கரப்பாம்பூச்சி வரக்கூடிய மெயினான இடம் பார்த்தீங்கன்னா கிச்சன் சிங்க்கு தான். ஸோ இந்த கிச்சன் சிங்க்கில் கரப்பாம்பூச்சி வராமல் தடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக நான் ரெகுலராக இந்த தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணணும். அந்த சொல்யூஷன் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் வேறு எது இதுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம சமைக்கும் போது இதை எடுத்து யூஸ் பண்ணிடாதீங்க, தனியாக இதுக்குன்னு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஃபுட் கண்டெய்னரில் நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் வந்து ஃப்ளோர் கிளீனர் தான் சேர்க்குறேன். டெட்டாயில் ஃப்ளோர் கிளீனர். நீங்கள் லைசால் இருந்தாலும் சேர்த்துக்குங்க, அப்படி வேறு எதுனா பிராண்டு ஃப்ளோர் கிளீனர் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து கலர் நல்லா மாறும். மாறினதுக்கப்புறம் வந்து இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இது கூட வினிகர் சேர்க்கணும். வினிகர் சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நம்ம நம்மளோட கிச்சன் சிங்கில் வந்து நம்ம நைட் டைமில் வந்து எல்லாமே பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி கிச்சன் சிங்கில் எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறனால அந்த சிங்க் வழியாக வர கரப்பாம்பூச்சி எல்லாமே வந்து வராது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எஃபெக்டிவான சொல்யூஷன் இது, ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். ஸோ இந்த மாதிரி ஊற்றுறனால மஞ்சள் கரை படுமான்னு கேட்டால், நீங்கள் நைட் டைமில் ஊற்றுனதுக்கப்புறம் மார்னிங் எந்திரிச்சதுமே இந்த மாதிரி தேங்காய் குடுமி இருக்கும்ல, ஸோ அதில் வந்து நம்ம பாத்திரம் கழுவுற விம் லிக்விட் தான் சேர்த்து நல்லா இந்த இடத்துலலாம் வந்து தேய்ச்சி விட்டிங்கன்னா எந்த ஒரு மஞ்சள் கரையுமே இருக்காது. இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்சதுமே ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி விட்டுருங்க. தண்ணியை ஊற்றி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வந்து நாரில் நான் விம் லிக்விட் சேர்த்து எல்லா இடத்துலையும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டேன். ஸோ நம்மளோட சிங்க்கு பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெகுலராக சேர்ந்துட்டு வந்தீங்கன்னா ஒரு கரப்பாம்பூச்சி கூட வராது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் வந்து கிச்சனை க்ளீன் பண்ணாலுமே ஒரு வித பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மெயினான இடம் பார்த்திங்கன்னா இந்த கிச்சனோட இந்த பைப் வழியாக தான் பார்த்திங்கன்னா எப்போவும் நம்ம அன்றாடம் வந்து சமைக்கிற எல்லா பாத்திரமே வந்து கழுகுற இடமே இதுதான். ஸோ அந்த இடத்துல இருந்தால் பேட் ஸ்மெல் வரும். ஸோ இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை அந்த கிச்சன் சிங்கில் இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் அதுக்குள்ளே போட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்ல வெது வெதுப்பான தண்ணி இதில் ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால அந்த பைப் வழியாக இருக்க பேட் ஸ்மெல்லுமே வராது. நம்ம கழுகுற எல்லா அழுக்குமே வந்து உள்ளே போய் தங்கிரும். ஸோ அது தங்குறனால தான் வந்து ஒரு வித பேட் ஸ்மெல்லுமே நம்மளுக்கு வருது. ஸோ நீங்கள் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு கிச்சன் சிங்க்லேயும் இந்த மாதிரி எந்த வித பேட் ஸ்மெல்லுமே வராது ஃப்ரெண்ட்ஸ்.
டிப்ஸ் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு சில டைமில் நம்ம குக்கரில் இந்த மாதிரி அடி பிடிச்சிச்சின்னா வந்து கழுகுறதுக்கு வந்து ரொம்பவும் சிரமப்படுவோம். ஸோ ஈஸியாக கையே வலிக்காமல் ரெண்டே நிமிஷத்தில் சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ அடி பிடிச்ச அந்த குக்கரில் வந்து கொஞ்சமாக வந்து நான் பேக்கிங் சோடா சேர்த்துக்க போகிறேன். இது ரொம்பவும் எஃபெக்டிவான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கையே வலிக்காமல் சுலபமாக வந்து நம்மளோட குக்கரை சூப்பராக க்ளீன் ஆக்கி எடுத்துலாம். தேய்க்க வேண்டாம், எந்த ஒரு நாருமே போட வேண்டாம். இப்போ பாருங்கள், டிஷ்வாஷ் லிக்விடு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பேக்கிங் சோடா, டிஷ்வாஷ் லிக்விடு இது கூட ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த குக்கரை மூடிட வேண்டியது தான். மூடி அடு நம்ம கேஸ் அடுப்பில் வச்சுருங்க. கேஸ் அடுப்பில் வச்சதுமே வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துருங்க. ஸோ ரெண்டு விசில் விட்டு எடுத்ததும் நம்மளோட குக்கர் இப்போ பாருங்கள் சூப்பராக நல்லா க்ளீனாகி வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குக்கரில் இருக்க ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன். சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது லைட்டாக நம்ம நான் இந்த ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி எடுக்க போகிறேன். லைட்டாக தான் தேய்ச்சேன். சூப்பராக பல பலன்னு ஆயிடுச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number four friends, நம்ம வீடுங்களில் வந்து புட்டு வைக்கிறதுக்கு புட்டு நாரி இல்லைன்னா கவலையே வேணாம். இந்த ஒரு கொட்டாங்குச்சி இருந்தால் போதும், சூப்பராக நம்ம ஒரு புட்டை வந்து வேக வச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இன்றைக்கி செம்பா புட்டு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொட்டாங்குச்சியை ரெண்டாக உடச்சதுமே இந்த கண் பகுதி இருக்கும்ல, ஸோ அந்த பகுதியை நான் எடுத்திருக்கேன். இப்போது அந்த ஹோல்ஸ் பகுதியை விரல வச்சு அடைச்சதுக்கப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய், அதுக்கப்புறம் வந்து செம்பா போட்டு லேயர் லேயராக போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நம்ம இதை வந்து குக்கரோட நம்ம விசில் போடுவோம்ல, அந்த பகுதியில் தான் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டம்ளர் அளவு தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா சூடானதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாங்குச்சியை நம்ம அந்த விசில் பகுதியில் இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போது மேலே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு எட்டுலேருந்து ஒம்பது நிமிஷத்தில் நம்மளோட புட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்கள், புட்டு நாளியே இல்லாமல் சூப்பராக நம்ம கொட்டாங்குச்சி வச்சு நம்ம புட்டை வேக வச்சு எடுத்தாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்பொழுதுமே ஆம்லேட் போட்டோன்னா நம்ம செய்யக்கூடிய ஆம்லேட் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரணும். அதுக்காக நான் வந்து நீங்கள் எப்பொழுதுமே வந்து போடுற மாதிரி உப்பு, மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக இது கூட கொஞ்சமாக வந்து நம்மளோட மேகி மசாலா போட்டு நம்ம ஆம்லேட் போட்டு பாருங்கள். சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இது வரைக்கும் என்னோடய சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.